Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சித்ரா பௌர்ணமிக்கு இந்த குபேரரை நான் வச்சு சாமி கும்பிடணும்னு நினச்சேன். ஸோ டுடே Friday vlog தான். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால இன்றைக்கி வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு காலையிலேயே 5 மணிக்கு 4:30க்கெலாம் எழுந்துச்சி ரெடி ஆயாச்சு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் 5 ஓ கிளாக்லாம் ரெடி ஆகிட்டேன். 5:30 ஆகிடுச்சு. 5:30க்கெலாம் விடிஞ்ச மாதிரியே ஆகிடுச்சு. நான் வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி கோலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு, வாசல் பெருக்கி தண்ணி தெளிச்சுலாம் கோலம் போட்டுட்டு பூஜைக்கானெல்லாம் ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்ட்டு கோலம் போட்டுட்ருந்தேன். இன்றைக்கி அந்த சித்ரா பௌர்ணமிக்கே குபேரர் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் அது வரலை, சித்ரா பௌர்ணமிக்கு வரலை. ஸோ நேற்று தான் வந்திருந்தது. சரி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வச்சு அவருக்கு நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடி ஆகிட்டு இருந்தேன். எல்லாம் இது செஞ்சு வாசலில் கோலம் பெருக்கி, வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பூஜைக்கு ரெடியான பூலாம் போடலாம் அப்படின்ட்டு பூலாம் கட் பண்ணி வச்சுட்டு திரியெல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றி, இன்றைக்கி சுக்கிர ஓரை, வெள்ளிக்கிழமைன்ற சுக்கிர ஓரை 6 to 7ன்றதுனால சரி நம்ம சுக்கிர ஓரையில் விளக்கேற்றலாம் அப்படின்ட்டு மகாலட்சுமிக்கு விளக்கேற்றலாம்னு சொல்லிட்டு விளக்கே ரெடி பண்ணிகிட்ருந்தேன்.
போட்டு முடிச்சாச்சு. வாசலையும் விளக்கு ஏற்றிட்டு அப்படியே எல்லா விளக்கும் கீழே இருந்து விளக்கேற்றிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி நான் 5 அகல் விளக்கு ஏற்றி சுக்கிர ஓரையில் 5 விளக்கு ஏற்றிருக்கேன். ஏன்னா பிரம்ம முகூர்த்த வேளையில தான் 5 விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கீங்க. எனக்கு அவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சி என்னால் பண்ண முடியல. இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமைனா 6 to 7 சுக்கிர ஓரையில் நம்ம அந்த 5 விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி ஏற்றினேன் நான். ஸோ இனிமேல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மகாலட்சுமிக்கும் குபேரருக்கும் 5 விளக்கு ஏற்றி வழிபடலாம் அப்படின்ட்டு யோசிச்சு வச்சுருக்கேன். 5 விளக்கும் ஏற்றியாச்சு. எல்லா விளக்கும் ஏற்றி முடிச்சுட்டு சாமிக்கு நெய்வேத்தியமாக வெல்லம் தான் வச்சுருக்கேன். அர்ஜென்ட்டில் எதுவும் செய்ய முடியல. ஸோ இன்றைக்கி அவருக்கு ஆஃபீஸ் வந்து சீக்கிரமாக கிளம்பணும் அப்படின்றதுனால சரி சிம்பிளாக வெல்லம் வச்சு படைச்சிட்டு சாமி கும்பிட்றலாம் அப்படின்ட்டு யோசித்து வச்சுருந்தேன். அதுவும் பண்ணிட்டேன். தீபாராதனைலாம் காட்டிட்டு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. காலையில் எழுந்திரிச்சி சாமி கும்பிட்றது ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குது. சீக்கிரமாகவும் இன்றைக்கி வேலை முடிஞ்சிருச்சு. இனிமேல் இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு இருக்குது, ஐடியா இருக்குது. இனிமேல் பண்ணணும், அது கண்டிப்பாக நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கான எனர்ஜியை அந்த எண்ணத்தை கடவுள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வெள்ளிக்கிழமை பூஜை முடிஞ்சிருச்சு. காலையில் கோலம் போட்டிருந்தேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே உள்ளே எடுத்துகிட்டு வந்து வாசல் நிலவாசலில் விளக்கேற்றிருந்து நல்லா அழகாகவும் கோலத்தோடு செம்மையாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.